Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான ரவா புட்டு செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. புட்டு செய்ய ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் ஒரு டீஸ்பூன் நெய்யை சேர்த்து நெய் நல்லா சூடானதும் பத்து முந்திரியை சேர்த்து பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கலாம். முந்திரி நல்லா பொன்னிறமாக ஃப்ரை ஆனதும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே நெய்யில் ஒரு கப் ரவையை சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ரவையை ஃப்ரை பண்ணும்போது ஸ்டவ் லோ ஃப்ளேம்ச்சை ஃப்ரை பண்ணுங்கள். ரவை மூணு நிமிஷம் நல்லா ஃப்ரை ஆனதும் இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். அடுத்து ஒரு பிஞ்சளவு சால்ட்டை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ரவை நல்லா ஆறிடுச்சு. அடுத்து ஒரு கப் ரவைக்கு கால் கப் தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணியை சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்கள். நம்ம அதிகமாக தண்ணி சேர்த்துட்டா ரவை அங்கங்கே கட்டி கட்டி ஆகிடும். அதனால தான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணுறோம். இந்த அளவுக்கு உதிரியை நல்லா மிக்ஸ் பண்ணதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு இட்லி தட்டில் காட்டன் துணியை விரித்து நம்ம ரவையை சேர்த்துக்கலாம். இப்போ எல்லா ரவையும் சேர்த்ததும் அரை கப் தேங்காய் துருவலை இதுக்கு மேலே சேர்த்துக்கலாம். இப்போ காட்டன் துணியை கவர் பண்ணிவிட்டு நான் ஏற்கனவே இட்லி பாத்திரத்தில் தண்ணியை சூடுபடுத்தி வச்சுருந்தேங்க. இப்போ நம்ம இட்லி தட்டை வச்சு மூடியை போட்டு மூடி பத்து நிமிஷம் அப்படியே வேகட்டுங்க.
பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நம்ம ரவை நல்லா வெந்து வந்துடுச்சு. எடுத்து காமிக்கிறேன். இப்போ திரிச்சு பார்த்தா இந்த மாதிரி திரிப்படணுங்க. இது சரியான அளவு. இப்போ இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். அடுத்து ஒரு கப் ரவைக்கு அரை கப் சர்க்கரையை சேர்த்துக்கலாம். புட்டு சூடாக இருக்கும்போதே சேர்த்துக்குங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் நெய்யை சேர்த்து கால் டீஸ்பூன் ஏலக்காய் தூளை சேர்த்து நம்ம வறுத்து வச்ச முந்திரியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம சூடான ரவையில் சர்க்கரை சேர்க்கும் போது தான் நல்லா மெல்ட் ஆகி புட்டு நல்லா டேஸ்ட்டாக வருங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கன்னா பர்ஃபெக்டான ரவா புட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற ஒரு டேஸ்ட்டாகவும் சூப்பராக இருக்குங்க. உங்கள் வீட்டில் ஒரு கப் ரவை இருந்துச்சுன்னா இந்த மாதிரி டேஸ்ட்டாக புட்டு செஞ்சு பாருங்க. இது பத்தே நிமிஷம் செய்யக்கூடிய ஒரு சிம்பிளான ரெசிபிங்க. இந்த டேஸ்டியான ஸ்வீட் ரெசிபி வீட்ல ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.